Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
சீன அதிபர் ஜி ஜின்பிங் எங்கே? இந்த கேள்விதான் இப்போது சர்வதேச அரசியல் களத்தை உலுக்கிக் கொண்டிருக்கிறது. உலகின் சக்தி வாய்ந்த தலைவர்களில் முக்கியமானவர் ஜின்பிங். ட்ரம்ப் ஒரு துருவம் என்றால் இன்னொரு துருவம் ஜின்பிங். சர்வதேச ஊடகங்களில் தினமும் ஏதாவது ஒரு செய்தியின் தலைப்பாக இருப்பார். சீனாவில் தினமும் ஒரு முறையேனும் பொதுவில் தோன்றுவார். அந்நாட்டின் அரசு ஊடகத்திலும் தவிர்க்க முடியாத சக்தியாக தினமும் இருப்பார். சீனா அங்கம் வகிக்கும் சர்வதேச அமைப்புகளின் உச்சி மாநாட்டில் தவறாமல் பங்கேற்பார். ஆனால் இப்போது எல்லாம் தலைகீழாகிவிட்டது. மே இறுதி வாரத்தில் ஆள் அட்ரஸ் இல்லாமல் போனார். பதினைந்து நாட்கள் என்ன ஆனார் என்றே தெரியாமல் இருந்தது. மீண்டும் ஜூன் நான்குக்கு பிறகு மாயமானார். அதன் பிறகு வரை வெறும் இரண்டு முறை மட்டுமே தலை காட்டியிருக்கிறார். சீனாவில் ஜின்பிங் ஆட்சிக்கு முடிவுரை எழுதும் காலம் வந்துவிட்டது என்று பலரும் ஆருடம் சொல்ல ஆரம்பித்துவிட்டனர். அங்கு நிகழப்போகும் அரசியல் மாற்றத்தால் இந்தியாவுக்கு பேராபத்து வரக்கூடும் என்ற அச்சமும் தோற்றியிருக்கிறது. உண்மையில் ஜி ஜின்பிங் என்ன ஆனார், எங்கே இருக்கிறார், சீனாவில் அப்படி என்னத்தான் நடக்கிறது, ஜின்பிங் அதிகாரத்தை இழந்தால் இந்தியாவுக்கு ஏன் பேராபத்து என்பதை பார்க்கலாம். நம் நாட்டில் நடப்பது போல் சீனாவில் மக்களாட்சி கிடையாது. சீன கம்யூனிஸ்ட் கட்சிதான் சர்வ அதிகாரமும் கொண்ட ஒரே கட்சி. கட்சியின் உயர்மட்ட தலைவராக யார் வருகிறாரோ அவரே சீனாவில் அதிபர் பதவிக்கு வர முடியும். அந்த வகையில் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளரான ஜி ஜின்பிங் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் அதிபரானார். சீனாவின் சக்தி வாய்ந்த இன்னொரு பதவி மத்திய ராணுவ கமிஷன் தலைவர் பதவி. இதையும் தன்வசமே வைத்திருக்கிறார் ஜின்பிங். ஒருவர் பத்து ஆண்டு மட்டுமே பொதுச் செயலாளராக இருக்க முடியும் என்பது சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் மரபு. இந்த மரபை ஜின்பிங் உடைத்தார். பத்து ஆண்டை கடந்தும் பொதுச் செயலாளர் பதவியை வைத்துக் கொண்டார். இதனால் பத்து ஆண்டுகள் தாண்டியும் அவரால் அதிபர் பதவியை தொடர முடிந்தது. அவர் வாழ்நாள் அதிபர் என்றும் கருதப்பட்டார். பனிரெண்டு ஆண்டுகளை தாண்டியும் அதிபராக இருக்கும் ஜின்பிங் இப்போது மிகப்பெரிய நெருக்கடி நிலையில் சிக்கியிருக்கிறார். ஜூன் நான்காம் தேதி பெலாரஸ் அதிபர் அலெக்சாண்டரை சந்தித்தார். இருபதாம் தேதி நியூசிலாந்து பிரதமர் கிறிஸ்டோபரிடம் பேச்சு நடத்தினார். இருபத்தி நான்காம் தேதி சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வோங்குடன் மீட்டிங் நடந்தது. இந்த மூன்று முறை மட்டும்தான் ஜின்பிங் வெளியே வந்திருக்கிறார். மற்ற எந்த நாட்களிலும் அவர் வெளியே தலை காட்டவில்லை. தான் கவனித்து வந்த பல முக்கிய வேலைகளை தனது ஆதரவாளர்களுக்கு பிரித்து கொடுத்திருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேல் தவிர்க்க முடியாத சக்தியான ஜின்பிங்கை சீனாவின் அரசு ஊடகமே இப்போதெல்லாம் காட்டுவதில்லை.
இதனால் அவர் தனது அதிகாரத்தை இழந்துவிட்டாரோ என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. பிரேசில் பிரிக்ஸ் உச்சி மாநாட்டுக்கும் கூட அவர் வரவில்லை. தனக்கு பதில் பிரதமரை அனுப்பி வைத்துள்ளார். அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் ஆதிக்கத்தை கவுண்டர் செய்யும் மிகவும் சக்தி வாய்ந்த அமைப்பு பிரிக்ஸ். இதன் உச்சி மாநாட்டை ஜின்பிங் ஒருபோதும் தவறவிட்டதில்லை. சீனாவின் பரம எதிரியான அமெரிக்காவின் அதிபர் டிரம்பின் வரி மிரட்டலுக்கு நடுவே துவங்கிய முக்கியத்துவமான உச்சி மாநாட்டுக்கே ஜின்பிங் வராததுதான் அவரை பற்றிய சந்தேகங்களை எழுப்ப ஆரம்பித்திருக்கிறது. இந்த முறை பிரிக்ஸ் மாநாட்டை நடத்தும் பிரேசில் மாநாட்டின் ஒரு பகுதியாக பிரதமர் மோடிக்கு அரசு விருந்து அளிப்பதாக அறிவித்ததால் தான் ஜின்பிங் வரவில்லை என்று முதலில் தகவல் பரவியது. ஆனால் உண்மையில் சீனாவில் நடக்கும் அரசியல் குழப்பம்தான் அவர் பிரிக்ஸ் மாநாட்டில் பங்கேற்காமல் போனதற்கு காரணம் என்பது இப்போது தெரியவந்துள்ளது. பல புலனாய்வு ஊடகங்கள் இது பற்றி துருவியதில் திடுக்கிடும் தகவல்கள் வெளியே வந்திருக்கின்றன. இராணுவத்தில் தனக்கு இருந்த முக்கிய அதிகாரத்தை ஜின்பிங் இழந்திருப்பது தெரியவந்துள்ளது. வாழ்நாள் அதிபராக இருக்க வேண்டும் என்ற ஆசைதான் இப்போது அவருக்கு எதிரியாக வந்து நிற்கிறது. அதாவது ஜின்பிங் காலத்துக்கு முன்பு அதிபராக இருந்த ஹூ ஜின்டாவோவின் ஆதரவாளர்கள் கட்சிக்குள் செல்வாக்கு பெற்று வருகின்றனர். குறிப்பாக மத்திய ராணுவ கமிஷன் பதவி ஜின்பிங் வசமே இருந்தாலும் கூட ராணுவ அமைப்புகள் பெரும்பாலும் ஜின்டாவோ ஆதரவாளர்கள் கைக்கு போய்விட்டதாம். இதற்கு முக்கிய காரணம் மத்திய ராணுவ கமிஷன் துணைத் தலைவரான ஜெனரல் ZhangYouxia. இரண்டாயிரத்தி பதிமூன்றில் தான் ஆட்சிக்கு வந்ததும் முந்தைய அதிபர் ஜின்டாவோவின் ஆட்களை எல்லாம் நீக்கிவிட்டு தனது ஆதரவாளர்களை நியமித்தார் ஜின்பிங். அப்போது ஜாங் யூக்சியாவுக்கு தனக்கு அடுத்த முக்கிய பதவியான ராணுவ துணைத் தலைவர் பதவியை கொடுத்தார். ஆனால் இப்போது யூக்சியாவுக்கு உச்ச பதவி மேல் ஆசை வந்துவிட்டது. இதனால் முந்தைய அதிபர் ஜின்டாவோ ஆட்களுடன் கரம் கோர்த்து நிற்கிறார். ஜின்டாவோ ஆதரவாளர்கள் டோட்டலாக யூக்சியாவை ஆதரிக்க துவங்கிவிட்டனர். இதனால் ஜின்பிங்கை விட யூக்சியா கை வேகமாக ஓங்கி வருகிறது. சமீபத்தில் ஜின்பிங் நெருங்கிய கூட்டாளிகள் இராணுவ அமைப்புகளில் இருந்து தூக்கி அடிக்கப்பட்டனர். சீன இராணுவத்தின் ராக்கெட் படை, மேற்கு படை பிரிவிலும் பல மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. இதையெல்லாம் செய்தவர் யூக்சியாதான். அவரை ஜின்பிங்கால் தடுக்க முடியவில்லை. யூக்சியாவை அடுத்த அதிபராக கொண்டுவர முன்னாள் அதிபர் ஜின்டாவோவின் ஆதரவாளர்கள் தீவிரமாக முனைப்பு காட்டி வருகின்றனர். இதை முறியடிக்க ஜின்பிங் முடிவு செய்திருக்கிறார். தனக்கு பதில் தனது ஆதரவாளர்களில் இருந்து ஒருவரை அதிபர் பதவிக்கு கொண்டு வர முடிவு செய்திருக்கிறார். எனவேதான் தனது வசம் இருந்த முக்கிய அதிகாரங்களை தனது ஆதரவாளர்களுக்கு அவர் பகிர்ந்து கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார். குறிப்பாக தனது அரசியல் வாரிசாக தொழில்நுட்ப வல்லுநர் WangYang ஐ ஜின்பிங் வளர்த்து வருவதாக கூறப்படுகிறது. தனது கொள்கை கோட்பாடுகளில் உறுதியாக இருக்கும் நபராக WangYang ஐ ஜின்பிங் பார்க்கிறார். எதிர்த்தரப்பின் திட்டத்தை முறியடித்து வாங் யாங்கிடம் பதவியை ஒப்படைக்க தேவையான வேலையை ஜின்பிங் ஆரம்பித்து விட்டார் என்கின்றனர். எனவேதான் ஜின்பிங் வெளியில் தலை காட்டுவது குறைந்துவிட்டது. அரசு ஊடகம் கூட அவருக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை நிறுத்திவிட்டது.
விரைவில் WangYang அதிபராக நியமிக்கப்படும் வாய்ப்பு உள்ளது. அதே நேரம் மாஜி அதிபர் ஜின்டாவோ ஆட்களும் தீவிரமாக நிற்கின்றனர். யூக்சியாவை அதிபராக்கி அழகு பார்க்க ஆசைப்படுகின்றனர். எனவே எதுவும் நடக்கலாம் என்று சர்வதேச நிபுணர்கள் கூறுகின்றனர். இன்னொரு பக்கம் ஜின்பிங் உடல்நிலை பெரிய அளவில் பின்னடைவை சந்தித்திருப்பதால் தான் அவர் அதிகம் வெளியே வரவில்லை என்றும் சில ரிப்போர்ட் சொல்கிறது. கடந்த மாதம் துவக்கத்தில் பெலாரஸ் அதிபர் அலெக்சாண்டரை அவர் சந்தித்தபோது ஜின்பிங் மிகவும் சோர்வாக இருந்தார். அவரிடம் கவனச்சிதறல் அதிகம் தெரிந்தது. உடல்நிலையும் சரியில்லாமல் இருந்தார் என்று பெலாரஸ் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. இருப்பினும் சீனா ஆட்சி மாற்றத்தை சந்திக்கப் போவதற்கான வாய்ப்புகள்தான் அதிகம் என்று சர்வதேச நிபுணர்கள் அடித்து சொல்கின்றனர். ஆனால் அதிபராக போவது ஜின்பிங்கின் ஆதரவாளர்கள் வாங் யாங்கா அல்லது மாஜி அதிபர் ஜின்டோவோ ஆதரவு பெற்ற யூக்சியாவா என்பது மட்டும்தான் இப்போதைக்கு விடை தெரியாத கேள்வி. யார் அதிபராகும் வாய்ப்பு வந்தாலும் அதனால் இந்தியாவுக்கு பேராபத்து நேர வாய்ப்பு இருக்கிறது. பொதுவாக சீனாவில் இப்படி ஆட்சி மாற்றம் வரும் சூழல் நேரும்போது பதவியில் இருக்கும் அதிபர் தரப்பினர் நெருக்கடிகளை மறைக்க மக்களை திசை திருப்பி விடுவதை வழக்கமாக வைத்திருக்கின்றனர். குறிப்பாக தேவையின்றி எல்லையில் பதற்றத்தை ஏற்படுத்துவார்கள். இது இந்தியாவுக்கு சவாலை ஏற்படுத்தக்கூடும். ஜின்பிங் அதிபராகும் முன்பு அப்போதைய அதிபர் ஜின்டாவோ தரப்பும் இதை செய்தது. ஜின்பிங் பதவி போகும் நிலை வந்தாலும் இந்தியாவுக்கு எதிரான எல்லை பிரச்சினை தலை தூக்க வாய்ப்பு இருக்கிறது என்று சர்வதேச நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர்.